இறைவனை நோக்கி நாம் ஓரடி எடுத்து வைத்தால் அவன் நம்மை காக்க பத்தடி எடுத்து வைத்து முன்னே வருவார் அப்படிங்கிறத மெய்ப்பிக்கும் கதை தான் இந்த பதிவு. பல நூற்றாண்டுகளுக்கு முன்பு ஒரு குடுகுடு கிழவி, அவளுக்கு யாருமே இல்லை. தள்ளாத வயதிலும் தினமும் கொஞ்சம் அரிசி வாங்கி இட்லி தோசை பண்ணி வச்சு அதிலே தானும் கொஞ்சம் சாப்பிட்டு காலம் தள்ளி வந்தாள். அவள் பெயர் கோமாபாய். இட்லி வேகும்போது அவள் சும்மா இல்லாமல் பாண்டுரங்கன் பஜனை பாடல் பாடிக்கொண்டே சமைப்பாள். ஒரு வேப்ப மரத்தடி தான் அவளுக்கு வெகு காலமாக வீடு. அதன் பெரிய ஒரு அடிக்கிளை தான் அவளுக்கு படுக்கும் பாயோ படுக்கையோ. அந்த பெரிய விருட்சத்தின் கிளைகளுக்கிடையே இருந்த இடைவெளிகள் தான் அவளுக்கு சாமான்கள் வைக்கும் அலமாரிகள். அவளுக்கு வாழ்க்கையில ஒரே ஒரு குறிக்கோள் வெகு காலமாக, அது என்ன தெரியுமா? எப்படியாவது ஒரு தரம் பண்டரிபுரம் போக வேண்டும். விட்டலன் பாண்டுரங்கன் என்று எல்லோரும் போற்றுகிறார்களே, அவன் பெயரை சொல்லும் போதே மனமெல்லாம் ஒருவித சந்தோஷம் அடைகிறதே. ஒரு தரமாவது பண்டரிபுரம் எங்கிருக்கிறது என்று விசாரித்து கொண்டு போய் அந்த விட்டலனை தரிசனம் பண்ண வேண்டும். அதற்கான வேலையும் வந்தது. ஒரு ஏகாதசி அன்று பண்டரிபுரம் போக முடிவு பண்ணிவிட்டாள். மெதுவாய் நடையாய் நடந்து சந்திரபாகா நதிக்கரை வரை சென்று விட்டாள். யாரோ சொன்னார்களே, நதியை கடந்து போனால் அக்கறையில் பாண்டுரங்கன் கோவில் தெரியுமே என்று. நதியை எப்படி கடப்பது? அவள் போன சமயம் நதியில் வெள்ளம் கரை புரண்டு ஓடியது. எப்போது அது வச்சு எப்போது அவள் அக்கறை சேர்ந்து ஏகாதசி தரிசனம் கிடைக்கப் போகிறது? பாண்டுரங்கா, நீதான் ஏதாவது வழிவிட வேண்டும், எனக்கு உன்னை தரிசிக்க ஒரு சந்தர்ப்பம் தர வேண்டும் என்று அவள் உள்மனம் விடாமல் வேண்டிக் கொண்டே இருக்க இருள் கவிய ஆரம்பித்து விட்டது. வெகு நேரம் நின்று கொண்டிருந்தாள். நதியில் ஒரு ஓடம் வந்து போய் கொண்டிருந்தது. அந்த ஓடக்காரன் ஒரு வாலிபன். அப்பனே, என்னை கொஞ்சம் அக்கறை கொண்டு விடுகிறாயா? ஒரு ரூபாய் கொடுத்தால் தான் கொண்டு சேர்க்கிறேன். அதுதான் வழக்கமான வாடகை. என்கிட்ட காசு இல்லையே. நான் சும்மா உன்னை ஓடத்தில் ஏற்றிக்கொள்ள முடியாது, போ வேலைக்கட்ட கிழவி. அவள் இருந்த இடம் ஜனசஞ்சாரம் இல்லாத வனாந்திர பிரதேசம். அதன் வழியேதான் அந்த நதி வேகமாக ஓடி வந்து கொண்டிருந்தது. அதன் இரு மரங்கிலும் அடர்ந்த மரங்கள். காற்றில் அவற்றின் இலைகள் அசைந்து உராய்ந்து எழுப்பிய சத்தம் அடி வயிற்றை கலக்கியது. போதாததற்கு புதர்களிலிருந்தும் எங்கோ காட்டுக்குள்ளிருந்தும் விதவிதமான அச்சமூட்டும் சத்தங்கள் கேட்டுக்கொண்டே இருந்தது. கொடிய வனவிலங்குகள் எப்போதும் இரவில் நடமாடும் என்பார்களே, இரவில்தான் நதியில் நீர் குடிக்க வருமாமே. நிறைய பேர் நதியின் அடுத்த கரைக்கு ஓடத்தில் போனார்கள். அவர்களையும் கெஞ்சி பார்த்தாள். ஒரு பயணி கூட அவளுக்காக ஒரு ரூபாய் கொடுக்க முன் வரவில்லை. ஒருத்தருமே லட்சியம் பண்ணவில்லையே. என்ன செய்வது, இருட்டி விட்டதே. பாண்டுரங்கா, விட்டலா, மறுபடியும் ஓடக்காரனையே கெஞ்சினாள். தம்பி, நீ கடைசி தடவை அந்த பக்கம் போகும்போதாவது என்னை தயவு பண்ணி கூட்டிச் செல்லேன். ரொம்ப பயமாக இருக்கிறது இங்கு தனியாக இருக்க. கிழவி, அப்புறம் பார்க்கலாம், இப்ப பேசாம போ. இன்னும் ஒரு நட ரெண்டு நட திரும்பி வரும்போது சொல்றேன், இங்கே இரு. நரிகள் ஊளையிட ஆரம்பித்தன. இருட்டு கருப்பு திரையை அடர்த்தியாக போர்த்த ஆரம்பித்தது. சரி, நமது கடைசி முடிவு நரிகள் வாயில்தான் போலிருக்கிறது. இங்கு சாவதை விட பண்டரிபுரத்தில் மண்டையை போட்டாலாவது கொஞ்சம் புண்ணியமாச்சே.
ஓடக்காரன் வரவில்லை, அங்கே தங்கிவிட்டானோ? விட்டலா, என்ன துர்பாக்கியசாலி நான். அவள் சொல்லிக் கொண்டிருக்கும் போதே நல்ல வேளை ஓடம் கண்ணில் தென்பட்டது. அப்பாடா, அதோ ஓடக்காரன் வருகிறான், பாடிக்கொண்டே வருகிறானே, என்ன ஆச்சரியம்! தான் பாடும் பஜனை பாட்டு அவனுக்கும் தெரிந்திருக்கிறதே. ரொம்ப சந்தோஷம் போல இருக்கிறது, நிறைய சம்பாதித்திருப்பான் இன்று. ஏ பாட்டி, சட்டு புட்டுன்னு வா, ஓடம் கிளம்ப போகிறது. இதுதான் இன்றைக்கு கடைசி நட. சீக்கிரம் ஏறி உள்ளே வா, ஆடாம அசையாம ஒரு இடத்துல உட்காரு. அப்போது கிழவியை தவிர வேறு யாரும் இல்லை. நீ ரொம்ப நல்லவன்பா, பெரிய மனசு பண்ணி காசில்லாத இந்த கிழவியை பண்டரிபுரம் போக வைத்தாயே. நாளைக்கு பண்டரிபுரம் போய் மடிப்பிச்சை எடுத்தாவது உனக்கு சேர வேண்டிய கூலி 1 ரூபாயை கொடுத்து விடுகிறேன். சரி சரி, ஒன்றும் பெணத்தாம வாயை கொஞ்சம் மூடிக்கிட்டு உட்காரு. ஓடம் அக்கறை சென்றடைந்தது. இரவே மெதுவாய் நடந்து பண்டரிபுரம் ஆலயத்தில் கோமாபாய் விட்டலனை தரிசித்தாள். ரொம்ப மகிழ்ச்சி அவளுக்கு. மறுநாள் காலை அங்கு கோவில் வாசலில் அமர்ந்து விட்டலனை பஜனை பாடியதால் நிறையவே காசு சேர்ந்தது. சந்தோஷமாக சந்திரபாகா நதிக்கரை வந்தாள். ஓடக்கார பையன் உட்கார்ந்திருந்தான். தம்பி, இந்தா 1 ரூபாய் என்று கொடுத்தவளை ஏற இறங்க பார்த்தான் அவன். ஏ கிழவி, நீ எப்படி இங்கு வந்த? நீதானே ராத்திரி என்ன ஓடத்தில் கூட்டி வந்த, மறந்து போய்விட்டாயா? நானா? என் ஓடத்தில் நான் உன்னை கூட்டி வரவே இல்லையே. அப்போ வேற யாராவது ஓடத்தில் வந்து சேர்ந்தேனோ? நான் ஒருத்தன் தான் இங்கே ஓடம் வைத்து கொண்டு ஓட்டுபவன். அவன் யாரு? வேற ஒருத்தன். கிழவிக்கு விஷயம் புரிந்துவிட்டது. விட்டலன் தான் ஓடக்காரன் என்று தெரிந்ததும் மீண்டும் ஓடினாள் விட்டலனை தரிசிக்க. அவள் விட்டலன் காலடியில் 1 ரூபாய் வைத்தாள். இந்தா பிடி உன் ஓடக்கூலி என்று 1 ரூபாயை அவள் வைத்துவிட்டு நிமிர்ந்து பார்த்தபோது இடுப்பில் கை வைத்துக் கொண்டு விட்டலன் சிரித்தான். விட்டலனை உற்று பார்த்தாள் கிழவி. தன்னை அழைத்து வந்த ஓடக்கார பையன் முகம் எதிரே தெரிந்தது. நன்றி, வணக்கம்.
இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இதே மாதிரி பல நல்ல பதிவுகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணவும் மறந்துடாதீங்க. எங்களுடைய பதிவுகள் எல்லாம் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேர சைடில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.